நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவியொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியும் நோக்கி பாருங்கள். ஒன்று, நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையை பாருங்கள். கன்மலை யார்? கிறிஸ்து. அந்த அந்த கன்மலையிலேருந்து வெட்டி எடுக்கப்பட்டோம். எந்த கல்லுலேருந்து வெட்டி எடுக்கப்பட்டோமோ அந்த கல் மாதிரி இருக்கிறோம், அவரை போலவே இருக்கிறோம். அதை பாருங்க. ரெண்டாவது, நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவையும் பாருங்க. துறவுனா நரகத்தையும் பாருங்க. ரட்சித்தார் கிறிஸ்துவும் பாருங்க. அதே போல எந்த குழியிலிருந்து உங்களை தூக்கி எடுத்தார் அதையும் பாருங்க. நீதிமானாக்கப்பட்டிருக்கோம். உன்னதத்தில் அவரோட உட்கார வைத்திருக்கிறார், அவரோட நாமத்தை கொடுத்திருக்கார், ராஜ்யத்தை கொடுத்திருக்கிறார், எல்லாம் கொடுத்திருக்கார். அதுக்காக நன்றி. அதே நேரத்தில் கல்வாரிக்கு நன்றி சொல்லுங்க. நரகத்திலும் தூக்கி எடுத்தார் பார்த்தீங்கன்னா அதுக்கு நன்றி சொல்லுங்க. அப்படி நன்றி சொல்லும் பொழுது கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது விசுவாசம் வல்லமையாக செயல்படும். விசுவாசம் எங்கே இப்போ எப்படி பெருகுது? ஸ்தோத்திரத்தினால தான் பெருகுது விசுவாசமே. ஆண்டவரே, என்னை சுகமாக்குனதுக்காக நன்றி, வெற்றி கொடுத்ததுக்காக நன்றி, ஜெயம் கொடுத்ததுக்காக நன்றி, என்னை வாழ வைத்ததுக்காக நன்றின்னு சொல்லுங்க.